Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கடலப்பருப்பு, உளுத்தப்பருப்பு, சீரகம் அரை அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு சின்ன வெங்காயம் கட் பண்ணிக்கலாம், அதை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பீஸ் தேங்காய், ஒரு ஃபுல் முழு பூண்டு, பச்சை மிளகா 4, கருவேப்பிலை கொஞ்சம், புளி ஒரு நல்லா ஒரு சின்ன பீஸ் புளி, இப்போ 4 வர மிளகா, 2 தக்காளி, இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற 3 கத்திரிக்காவும் சேர்த்து எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ இது ஆறின உடனே நம்ம ஜாருக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு ஆறிடுச்சு, நம்ம ஜாரில் சேர்த்துக்கலாம். ஜாரில் ஃபுல்லாக சேர்த்து நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும். பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ நம்ம தாளிப்புக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து இதை நம்ம சேர்த்துக்கலாம். தாளித்து நம்மளோட சூப்பரான கத்திரிக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வெள்ளை சாதத்துக்கு, தோசை, இட்லிக்கு எல்லாத்துக்குமே தொட்டுக்க ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.